எல்லா எத்தனைமா வருஷம்? ஆ? 20 எத்தனாவது? இல்ல, எத்தனை வருஷம் இது? 1 2 3 4 5 6 7 8 9. ஏய், 9 வருஷம் தான், 9 வருஷம் தான். 9 வருஷத்துக்கு வந்துட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9. இன்னும் அதே மாதிரி 9 டைம் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9. 1 2 3 4 5
Nitish.
இக்குங்கிற வார்த்தையில உங்க புக்ல இருந்து எத்தனை வார்த்தைகளை ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் ரெடியா? எழுதுங்க சீக்கிரமா. பேப்பர் எடுங்க, நம்பர் போட்டுக்கோங்க. எத்தனை வார்த்தைகள் நிறைய எழுதுறீங்க பாபா. கா குறிச்சிங்கன்னா என்னை கவுண்ட் பண்ண முடியாது. கா குறில் எழுத்து கா. இங்க பாரு, ஒன்னா கடிக்க அந்த மாதிரி கா எழுத்துல உள்ளது. இல்ல, முத எழுத்து. முத எழுத்து இருக்கு, நிறைய இருக்கு. ஓபன் பண்ணி பாரு, இருக்கும். நிறைய வேகமா வாசி.
காடை காடை காயில் காலை கற்றாழை காயிட்டரு இம்பு கட்டை எறும்பு காயில் கால்
ம் ம் ம்
காயில் காயில் கப்பல் காயில் கால்
ம் ம்
காயில் கடல் காருயிக்கு கருப்பு காலாயில் வாழம் காயில் காலை
ம் ம். Very good. ம், வெரி குட். எத்தனை வார்த்தை ரீனா கட் பண்ண?
கடல் ஏ
ஆ. ம்
ஏ த
ம்
ஆயில் ஏற்றம்
ம்
தாயித்தா தாத்தா ஓ நாயில் ஓணான்
ம் ம்
நேயில் நெல்
ம் ம்.
எறும்பு கட்டெறும்பு கடையில் கடல் காயித்தி கத்தி காயிட்டில் கட்டில் க இல் கல் க கண்.
ஆ.
கருப்பு கருப்பு. கசக்கும் கசக்கும். கடிகாரம் கடிகாரம். க உப்ப இல் கப்பல். கலகல கலகல. கஜிரு கஜிரு. கங்காரு கங்காரு. கவலை கவலை. கழுதை கழுதை. கழுகு கழுகு. கவலைப்படு கவலைப்படு. கள்ளம் கள்ளம். கடுகு கடுகு. கல்வி கல்வி.
Very good. எத்தனை எழுத்துமா காவாயில் எழுதியிருக்க? மொத்தம் 20 வேர்டு. Very good. ஆ.
கத்தி.
ஆ.
கல்.
ஆ.
கண்.
ம்.
கடல்.
ஆ.
காரு.
ஆ.
இப்பு கருப்பு.
ம்.
கா இ
ம்.
டி எல் கட்டில்.
ம்.
கா இட்.
ம். ம். எழுத்துக்குட்டி சொல்ல வேண்டாம், வேறு வார்த்தையை மட்டும் வாசி.
எழுத்து சொல்லி சொல்றேன்.
ஆ சரி சொல்லு.
கா க இப்
ம். ம். ம்.
க
ம். ம்.
இம் கசகும்.
ம்.
க டி க ர இம் கடிகாரம்.
ம். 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 ம்.
க இ இப் ப இல் கப்பல்.
ம். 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 ம்.
க வ லை கவலை.
ம். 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 ம்.
க ஏ
ம். ம்.
க எல் கல் கல்.
ம். ம். ஆ.
தி
ஆ. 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 காம்படிஷன். கா வார்த்தையில் நீ எத்தனை எழுதியிருக்க காவில்? நீனு காமி நீனு.
24.
நீ எத்தனை எழுதியிருக்க?
27.
நீ எத்தனைடா எழுதியிருக்க?
28.
நீனு?
27.
நீனு?
2 டீச்சர்.
2. அவ்வளோ வாசம் எழுதியிருக்க நீனு? ஆ 20. எத்தனை வார்த்தை எழுதியிருக்க? ம். ம். ஓப்பன் பண்ணு முன்னாடி உள்ளதை. ம். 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 இரு வரேன் அந்த சைடு. ஆ அந்த சைடு. Very good. இது ம். Very good. Super. என்னது இது காம்படிஷன் இன்னைக்கு வச்சது, நம்ம வச்சது?
காவரிசை.
ஆ, நீ எத்தனை வார்த்தை எழுதியிருக்க?
இன்னைக்கு நிறையா நம்ம கிளாஸில் எடுத்ததில் நீ தான் நிறையா எழுதியிருக்க. Very good. ம்.
கலையும் கடல் கணக்காய் கழிவு கண்ணை கணினி கதை கல் கருத்தை கல்வியும் கல்லார் கற்றா கட்டம் கடை கவசம் கபடி
ம். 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 இரு. ம்.
கனத்த மழை கரடி கடலூர்
ம். ம். ம்.
கற்றபின்
ம்.
கற்பவை கலை கடன் கழுதை
ம். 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 ம்.
கடற்பசு
ம்.
கட்டளை கல்லாட்டம் கரும்பு கரும்பு கருப்பு
ம். ம். போதும் விடு. ம். ம். எத்தனை எழுதியிருக்க மொத்தம்?
கஞ்சத்தனம். 93, 94.
Very good.
இங்க இருக்கு சார்.
ம். பின்னாடி திருப்பு. ம். Very good. அதை திருப்பு.
சரிங்க. அபிஷேகம் அபிஷேகம் கடிதம் கண் கடிதம் கடல் கப்பல் கடை கருப்பு கலை கலை.
ம். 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 நீ கொஞ்சம் அடுத்த வாசி. ம்.
இன்னும் கருப்பு கண் கரும்பு கலை
இரு வர, அவன் கொஞ்சம் வாசிக்கிட்ட. நீ வாசி. ம். ம்.
இத்தி கத்தி கருப்பு
நீ வாசி. நீ எழுதுனதை வாசி. ஆ.
கடிதம் கடல் கப்பல் கடை கத்திரிக்காய்
ம். ம். ம்.
கணினி கண் கருப்பு கருப்பு கங்காரு கருப்பு கனி
ம். வெரி குட். ம். ம். ம்.
காக்கா கடல் கல்
ம். ம்.
கடிதம் கண் கழுத்து கப்பல்
ம். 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 ம்.
கத்தி
ம்.
கரும்பு கருப்பு கரும்பு
கரும்பு. கம்பி.
கம்பி கடி
ம். கத்து.
கத்து
ம்.
கடன்
ம். கம்பு.
கம்பு.
Very good. ஆ. ஆ.
கயிறு
ம்.
அருவி.
ம்.
கங்காரு கருப்பு கனி கப்பல் கல்.
ம். ம்.
இவனுக்கு அடுத்து நானு.
ம்.
நான் 30.
ம். ம்.
கடிதம்.
ம்.
27 தான் வந்திருக்கு.
ம்.
காயு.